சிவனை வழிபட்டா கஷ்டம் வருதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் பொதுவாக ஒரு சிலர் வந்து சிவனை ரொம்ப தீர்க்கமா வழிபாடு பண்ணுவாங்க ஆனால் அவங்களுக்கு தான் வாழ்க்கையில பல சோதனைகள் வரும் ஆனால் எல்லா சோதனைகளும் கடைசியில் முடிவுங்கிறது அதுல அவங்களுக்கு நல்லபடியா இருக்கும் அதில் தப்பிக்கவும் செய்வாங்க ஆனால் பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும் காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா சிவங்கிற வந்து ஒரு ஆண் தெய்வம் அந்த ஆண் அப்படிங்கிறத விட அவர் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை ஸ்தானம் மிக்கவர் நீங்க அம்மன் தெய்வங்கிறது ஒரு தாய் தெய்வம் நீங்க அம்மனை அதிகமாக வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக வராது காரணம் ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னா அந்த தாய் அந்த பிரச்சனையை வராம பார்த்துப்பாங்க ஆனா தந்தைங்கிறவரு ஒரு பிரச்சனையை அந்த குழந்தை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு தன்னுடைய குழந்தைக்கு சொல்லி தான் தந்தை அதனால தான் சிவனை வழிபடுறவங்களுக்கு எப்பயுமே நீங்க பாத்துட்டீங்கன்னா பல விதமான கஷ்டங்கள் வரும் ஆனா அந்த கஷ்டங்கள் எல்லாத்துலயுமே கடைசில முடிவு அவங்களுக்கு ரொம்ப நல்லதாவே அமையும் அதனால நீங்க ரொம்ப தீர்க்கமா சிவனை வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்நாள்ல உங்களோட வாழ்க்கையில பிரச்சனைகள் வர்றது உங்களோட நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும் அந்த பிரச்சனையை நீங்க பேஸ் பண்ண பேஸ் பண்ண உங்களுக்கு எல்லாமே நல்லதுல முடியும் சிவன் எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் கைவிட மாட்டார் அதை மட்டும் மனதுல தீர்க்கமா வைத்துக்கோங்க என்னுடைய நண்பருக்கு நிகழ்ந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிடுறேன் என்னுடைய நண்பர் அதாவது அவர் பையன் கிடையாது அவர் அவங்க ஒரு பொண்ணு அவங்க வந்து சிவன் மேல எப்பயுமே ஒரு தீர்க்கமான ஒரு நம்பிக்கை இருக்கும் அதே போல அவங்க வந்து ஜுவல்ஸ் வந்து அலமானம் வச்சிருந்தாங்க அந்த ஜுவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு அந்த ஜுவல் மூழ்கிடுன்னு சொல்லி கால் பண்ணாங்க அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்க யாரு அவங்களுக்கு உதவுற அளவுக்கு காசு கிடையாது அவங்க கிட்டையுமே காசு இல்லாம ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க அந்த நேரத்துல நாங்க எல்லாருமே உங்களுக்கு மட்டும்தான் ஏன் கஷ்டம் வருது முன்னாடியே பணத்தை கட்டிடலாமேன்னு கேட்டோம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்ல எனக்கு ஒரு சில வேலைகள் கட்ட முடியாது போயிடுச்சு இப்போ என்னால என்ன பண்ணே தெரியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அடுத்தது அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க கடைசியா சொன்ன வார்த்தை வந்து சிவன் என்ன கைவிட மாட்டார் அப்படிங்கிற வார்த்தை தான் அவங்க சொன்னாங்க அதே போல அன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அமௌண்ட் வந்துச்சு கடைசியா அந்த அமௌண்ட் வந்து நான் அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து அந்த ஜோல் திருப்பினாங்க இது போல அவங்களுக்கு தேவையான நேரத்துல அந்த அமௌண்ட் வந்தப்ப நானே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அவங்களுக்கு நான் மட்டும் எல்லாமே கிடைச்சிரு எப்படி அப்படிங்கிற கூட எனக்கு அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன சிவன் என் தான் இருக்காரு எனக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவரு பார்த்துப்பாரு அப்படின்னு அவங்க எனக்கு பதில் கொடுப்பாங்க அதனாலதான் உங்களுக்கு வர உங்களுக்கு கஷ்டமா வந்தாலுமே சிவன் உங்களை கைவிட மாட்டார் அப்படிங்கறது முழுமையை நம்புங்க ஆனா கஷ்டங்கள் கண்டிப்பா தொடர்ந்து